சென்னை ஆவடி மாநகராட்சி அண்னனூர் ஜோதி நகர் பகுதியில் குடியிருப்புகளை சூழ்ந்த மழை வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சீனிவாசன் இணைப்பில் இருக்கிறார். சீனிவாசன்,
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ்.
கடந்த 2 நாட்களாக கொட்டி தீர்த்து வரும் கனமழையின் காரணமாக ஆவடி பகுதி பல்வேறு சாலைகளில் மழையானது சுமார் 2 அடிக்கு தேங்கி இருக்கிறது. மக்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. காலை முதலே மழை தொடர்ந்து பெய்ததால் பொதுமக்கள் வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். அத்தியாவசிய பொருள் வாங்க வெளி வராமல் வீடு முடங்கி ஒரு சூழ்நிலை தான் உருவாகிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சியானது ஆவடி மாநகராட்சி உட்பட்ட அண்னனூர் ஜோதி நகர். இந்த பகுதியில் சுமார் 1000 வீடுகளை மழை சூழ்ந்துள்ளது. பொதுமக்கள் முற்றிலுமாக வெளியேற முடியாமல் வீடுகளில் முடங்கியிருக்கின்றனர். இதுவரை ஆவடி மாநகராட்சியில் யாரும் வரவில்லை. இந்த மழையை அப்புறப்படுத்துவதற்கு எந்த ஒரு பணிகளையும் இதுவரை அதிகாரிகள் செய்யவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். குறிப்பாக ஜோதி நகரில் சுமார் 15க்கும் மேற்பட்ட தெருக்களில் சுமார் 2 அடிக்கு மேல் மழை இருக்கிறது. இந்த மழையானது ஒவ்வொரு ஆண்டு மழைக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கிறது. மழைநீர் கால்வாய் முறையாக அமைக்கப்படாததால் இது போன்ற சூழல் ஏற்படுவதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்து வரக்கூடிய மழைக்காவது மழைநீர் சாலை தேங்கி நிற்காதவாறு முறையாக மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட வேண்டும் என இந்த பகுதி மக்கள் ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.